Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 8ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நேற்று வியாழக்கிழமையே பார்த்திங்கன்னா பூஜை ரூம் செல்ஃப் எல்லாமே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, ஏற்கனவே போட்ட மாவு கோலம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, நேற்று நைட்டு வந்து புதுசாக வந்து மாவு கோலம் வந்து போட்டிருந்தேன். அதனால் வந்து அது காயட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் தான் 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு மாவு கோலம் போட்ட செல்ஃபை பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவு கோலம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அந்த செல்ஃபில் வந்து வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வந்து விளக்கு சிலைகள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்து குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி மஞ்சத்தூள் வந்து போட்டு அது மேலே வந்து பூ வந்து போட்டாச்சு. இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்னால் வந்து கோலம் வந்து போடுறேன். ஏன்னா எனக்கு இந்த டைமில் வந்து வெளியே வாசலில் போய் வந்து கோலம் போட முடியாது. அதனால நான் எப்போதுமே வந்து பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் வந்து போடுவேன். முதல் நாள் போட்ட கோலத்தை அடுத்த நாள் காலையில் வந்து க்ளீன் பண்ணி மாப் போட்டுட்டு அடுத்து வந்து புது கோலம் வந்து போட்டுருவேன் டெய்லியுமே. நான் வந்து ஒரு 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 8வது நாள். ஏற்கனவே 7 நாள் பண்ண வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லாம் லிங்க் வந்து கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால விளக்கு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான விளக்கு கோலம் வந்து நான் வந்து இப்போ போட்டு முடிச்சிட்டேன். நேற்று தான் பார்த்திங்கன்னா விளக்கு ஃபுல்லாகவே வந்து பூஜை ரூம் எல்லாம் தொடச்சி விளக்கு எல்லாமே வந்து நீட்டாக கழுவியிருந்தேன். சந்தன குங்குமம் எல்லாமே நைட்டே வந்து வச்சு வச்சுட்டேன். பூ வந்து காலையில் வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் குளித்ததுக்கு அடுத்து இப்போ கோலம்லாம் வந்து போட்டு முடிச்சதுக்கு அடுத்து பூ வந்து சாமி படத்துக்கு பூ எல்லாமே வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு பூ வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பூ பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து மாற்றணும். சில நேரம் சில பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வாடாமல் அப்படியே நம்ம வச்ச சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து நம்ம வந்து பூ வந்து டெய்லி மாற்ற வேண்டியதில்லை. ஒரு நாள் விட்டு விட்டு கூட நம்ம வந்து சாமிக்கு பூ வந்து மாற்றிக்கலாம். எல்லா சாமி ஃபோட்டோவுக்கும் பூ எல்லாமே வந்து வச்சு முடிச்சாச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள டைம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடணும். அதான் வந்து கரெக்டான டைமு. இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். 5 அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 5 முகம் கொண்ட விளக்கு வந்து எடுத்துக்கலாம். மண் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பூலத்தில் வந்து வச்சுக்கணும். வெறும் தரையில் வந்து வச்சு பொருத்தக்கூடாது. தாம்பூலத்தில் வச்சு விளக்கு வச்சுட்டு விளக்கில் எண்ணெய் ஊற்றுனதுக்கு அடுத்து திரி வந்து போடணும். அதுக்கடுத்து நம்ம வந்து சுற்றி பூ வந்து போட்டுக்கலாம். எதுக்காக நம்ம வந்து 5 விளக்கு ஏற்றுதோம்னா பஞ்சபூதங்கள் பார்த்திங்கன்னா 5, அதனால நம்ம வந்து 5 விளக்கு வந்து பஞ்சபூதங்களுக்காக நம்ம வந்து ஏற்றுதோம். இப்போது விளக்கு வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம். பழங்கள் இருந்தால் பழங்கள் வைங்க, இல்லைன்னா கல்கண்டு, சாக்லேட் அப்படி எதுனாலும் சரி ஏதோ ஒன்று நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சு சாமி கும்பிடணும். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காய் வந்து எடுத்து அதை வந்து சாமி முன்னால் வந்து வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிக்கோங்க. அதுக்கடுத்து தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றுனாலும் சரி, ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு பார்த்திங்கன்னா தானாலே தான் குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே பூஜை ரூமில் ஏற்றிருந்த விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குளிர வைக்கணும். இப்போ எல்லா விளக்குமே ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு எப்போவுமே சாம்பிராணியால் தீப தூப ஆராதனை காட்டிட்டு தான் அடுத்து வந்து கற்பூரத்தால் நம்ம வந்து காட்டணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நமக்கு செஞ்சு முடிச்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்றைய நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் செய்யுங்க. எத்தனை நாள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நாள் நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் வந்து நடக்கும். நடந்ததுக்கு அடுத்து நீங்கள் வந்து அடுத்த வேண்டுதல் வந்து வச்சு அடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யும்போது நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருப்பீங்க. அந்த வேண்டுதல் வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு வந்து வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேண்டுதல் வந்து நமக்கு நிறைவேறதுக்கு நம்ம உழைப்பும் வந்து போடணும். உழைப்பு வந்து போடும்போது சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறவங்க எல்லார் வேண்டுதலும் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வந்து வேண்டிக்கிடுறேன். சீக்கிரத்தில் நீங்கள் நினச்ச காரியம் வந்து நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி 8ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம சேனலில் எல்லா நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையும் வந்து வரிசைக்காக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சு முடிச்சதுக்கடுத்து என் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம வரப்போகிற வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.